உலக அரங்கில் தமிழர்களின் பெருமையை நிலைநாட்டிய சோழ பேரரசை கடல் கடந்தும் விரிவுபடுத்திய மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழனின் கதை இது. Welcome to Ulagam three sixty world facts. ஒரு சாம்ராஜ்யத்தின் புகழையும் எல்லையற்ற வெற்றி கனவுகளையும் கல்லில் செதுக்கி அவற்றை என்றென்றும் நிலைநிறுத்திய ஒரு தலைநகரம் எப்படி உருவானது என்று இன்று நாம் கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி பேச இருக்கிறோம். கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்ற இந்த பிரம்மாண்டமான கோவில் அமைப்பு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான கட்டிடக்கலையின் மரபுக்கு ஒரு உயிர்ப்பான சான்று. மேலும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் தென்னிந்திய கட்டிடக்கலையின் மகத்துவத்தை இந்த கோயில் தாங்கி நிற்கிறது. தன் தந்தை ராஜராஜ சோழனின் பொற்காலத்தை மேலும் நீட்டித்துச் சென்றவர் முதலாம் ராஜேந்திர சோழன். இளம் வயதிலேயே போர்த்திறனை நிரூபித்து தந்தையின் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற வேங்கி மற்றும் கலிங்க போர்களில் படைகளுக்கு தலைமை தாங்கி வெற்றிகள் பல கண்டார். இவரின் ஆரம்ப கால வெற்றிகளுக்கு சான்றாக மும்முடி சோழனின் களிறு போன்ற பட்டங்கள் கிடைத்தன. கிபி ஆயிரத்தி பன்னிரண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை ஆட்சி செய்த ராஜேந்திரன் தனது சாம்ராஜ்யத்தை இந்திய துணைக்கண்டத்துடன் நிறுத்திக் கொள்ளவில்லை. கடல் கடந்து பல நாடுகளை வென்று Sumitra, Java, Borneo, Thailand, Cambodia போன்ற பிரதேசங்களை கைப்பற்றினார். இவரின் கடற்படை வல்லமை காரணமாக இவர் கடாரம் கொண்டான் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டார். இவர் லட்சத்தீவையும் வென்ற பெருமைக்குரியவர். தனது வலிமையை வட இந்தியாவிலும் நிலைநாட்ட விரும்பிய ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி பத்தொன்பதில் கங்கை நதி வரை படையெடுத்து சென்று மாபெரும் வெற்றி கண்டார். இதன் காரணமாகத்தான் இவருக்கு பெருமைக்குரிய கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டம் கிடைக்கப்பெற்றது. அந்த வெற்றியின் சின்னமாக கிபி ஆயிரத்தி இருபத்தி மூன்றில் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை உருவாக்கினார். இங்கு அவர் சிவபெருமானுக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்ற கோயிலை அமைத்தார். பண்டைய இலக்கியங்களில் இது கங்காபுரி அல்லது கங்கை மாநகர் போன்ற பெயர்களால் குறிப்பிடப்படுகிறது. ராஜேந்திர சோழனின் நிர்வாகத்திறன் பாராட்டத்தக்கது. போரில் வெற்றி பெற்று கைப்பற்றப்பட்ட இடங்களின் பொறுப்பை அங்குள்ள மன்னர்களிடமே ஒப்படைக்கக்கூடிய திறன் வாய்ந்த தொலைநோக்கு சிந்தனை உடையவராக இவர் விளங்கினார். சோழர்களின் பழைய தலைநகரான தஞ்சை பாண்டிய நாட்டின் எல்லைக்கு மிக அருகில் இருந்ததால் அடிக்கடி போர் அபாயம் இருந்தது. மேலும் கொள்ளிடத்தில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு மன்னர் சிதம்பர நடராஜரை தரிசிக்க செல்வதற்கு தடையாக இருந்தது. இதைவிட முக்கியமான காரணம், நெற்களஞ்சியமான தஞ்சை வயல்கள் வழியாக படைகள் போருக்கு செல்வதும் திரும்புவதும் விவசாய நிலங்களுக்கு அதிக சேதங்களை ஏற்படுத்தியது.
இந்த சிரமங்களை போக்க வளமான வயல் பூமியான தஞ்சையிலிருந்து விலகி வறண்ட பூமிக்கு தலைநகரை மாற்ற ராஜேந்திர சோழன் முடிவெடுத்தார். தஞ்சையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடத்தின் வடகரையில் இந்த வறண்ட நிலப்பகுதி தேர்வு செய்யப்பட்டது. புதிய தலைநகருக்கு நீர்வளம் முக்கியம் என்பதால் இருபது மைல் நீளத்திற்கு ஒரு பெரிய ஏரியை வெட்டினார். இதுவே சோழகங்கம் என அழைக்கப்படுகின்றது. புதிய கங்கை கொண்ட சோழபுரம் நகரம் அகழி மற்றும் கோட்டை சுவருடன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் நீளமும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மீட்டர் அகலமும் கொண்டதாக பிரம்மாண்டமாக கட்டி எழுப்பப்பட்டது. கோட்டைகள் இருந்த பகுதி உட்கோட்டை என்றும் ஆயுத சாலைகள் இருந்த இடம் ஆயர்களம் என்றும் அழைக்கப்பட்டன. ராஜேந்திர சோழன் தன் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை விட தான் கட்டிய கோயில் உயரம் அதிகமாக இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். அதன் காரணமாகவே தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் இருநூத்தி பதினாறு அடி உயரத்தில் இருக்க, கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் அதனினும் குறைவாக நூத்தி எண்பத்தி ஐந்து அடி உயரத்தில் கம்பீரமாக கட்டப்பட்டது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலில்தான் உள்ளது. இது பதிமூன்று புள்ளி ஐந்து அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டது. தஞ்சை பெரிய கோவிலின் சிவலிங்கம் பல பிளவுகளால் ஆன ஆவுடை லிங்கமாக இருக்க, இங்குள்ள லிங்கம் ஒரே கல்லால் ஆனது. மேலும் தஞ்சை பெரிய கோயில் லிங்கம் ஆண் அம்சமாகவும் இங்கிருப்பது பெண் அம்சமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தஞ்சையில் உரல் வடிவமாகவும் இங்கு உடுக்கை வடிவமாகவும் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. ராஜேந்திர சோழனின் வட இந்திய படையெடுப்பு வெற்றியின் சின்னமாக விளங்குவது கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள சிம்மக்கேணியாகும். இதன் கட்டமைப்பு சிங்கச் சிற்பத்தின் முகப்புடன் கூடிய அழகிய படிக்கிணறு. வெற்றி கொண்ட கங்கை நதியின் புனித நீர் இந்த கிணற்றில் ஊற்றப்பட்டது. இது வெறும் நீர்த்தேக்கம் அல்ல, கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டத்தின் பெருமையையும் சோழ பேரரசின் அதிகாரத்தையும் பறைசாற்றும் நிரந்தர சான்றாகும். கோயில் மூலஸ்தானத்திலிருந்து சுமார் இருநூறு மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ள நந்தி மீது பகல் நேரத்தில் சூரிய வெளிச்சம் பட்டு அது கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் மீது பிரதிபலிக்கும் வகையில் அற்புதமான சிற்பக்கலையுடன் வடிவமைத்திருப்பது இந்த ஆலயத்தின் கூடுதல் சிறப்பு. இந்த தலைநகரம் வெறும் ஆட்சி மையமாக மட்டுமல்லாமல் கலை மற்றும் இலக்கிய மையமாகவும் விளங்கியது. ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர் போன்ற பெரிய புலவர்கள் இங்கு வாழ்ந்து கலிங்கத்து பரணி போன்ற இலக்கியங்களை படைத்தார்கள். சேக்கிழார் பெரிய புராணம் பாடுவதற்கு தூண்டுகோலாக இருந்ததே இந்த தளம் என்று சொல்லப்படுகிறது.
கங்கை வரை படையெடுத்து அங்கிருந்து அரசர்களை கொண்டு கங்கை நீரை கொண்டு வந்த நினைவாகவே கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சோழ பேரரசின் புதிய தலைநகராக கங்கைகொண்ட சோழபுரம் உதயமானது. இந்த காலகட்டம் குறித்த தகவல்கள் திருவாலங்காட்டு செப்பேடுகளில் காணப்படுகின்றன. தலைநகர் மாற்றம் செய்யப்பட்ட பிறகு ராஜேந்திர சோழன் சுமார் இருபது ஆண்டுகள் அரியணையில் இருந்து ஆட்சி செய்தார். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரையிலான இவரின் ஆட்சி காலம் பிற்கால சோழர்களின் பொற்காலம் என்றும் அமைதி காலம் என்றும் வரலாற்று ஆய்வாளர்களால் வர்ணிக்கப்படுகின்றது. ராஜேந்திர சோழன் கங்கை முதல் கடாரம் வரை பல நாடுகளை வென்றபோதும் கைப்பற்றப்பட்ட பாண்டிய, சேர தேசங்களில் பழமையான பரம்பரை மன்னர்களை தொடர்ந்து ஆட்சி செய்ய அனுமதித்தார். எதிரிகளால் எந்த ஒரு படையெடுப்பையும் சந்திக்காத தலைநகரம் என்ற பெருமை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு இருந்தது. ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலத்தில் கங்கைகொண்ட சோழபுரம் எந்த ஒரு படையெடுப்பையும் சந்திக்காத பெருமையை கொண்டிருந்தது. இருப்பினும் இவரின் மறைவுக்கு பிறகு இவர்களால் தோற்கப்பட்ட பாண்டியர்கள், சேரர்கள் மற்றும் சாளுக்கியர்களின் கோபம் உள்ளடங்கிய சினமாக இருந்தது. ராஜேந்திர சோழனுக்கு பின்வந்த சோழ மன்னர்கள் காலத்தில் பாண்டியர்களின் கோபம் உச்சத்தை எட்டியது. சோழ மன்னன் மூன்றாம் குலோத்துங்கன் மதுரையை அழித்து நாசப்படுத்தியதற்கு பழி தீர்க்கும் விதமாக கிபி ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாறவர்ம சுந்தரபாண்டியன் சோழ நாட்டின் மீது படையெடுத்து பழைய தலைநகரங்களை அழித்தார். அப்போது கங்கை கொண்ட சோழபுரம் நகரும் பாதிப்படைந்தது. இறுதியாக கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாண்டிய மன்னன் மாறவர்மன் குலசேகரன் தொடுத்த போரில் மூன்றாம் ராஜேந்திரன் கொல்லப்பட்டார். கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் நீடித்த சோழ வம்சம் முடிவுக்கு வந்ததுடன் சோழ தேசம் பாண்டிய நாட்டின் ஒரு பகுதியுடன் இணைக்கப்பட்டது. சோழ வம்சம் மறைந்த பிறகு தொடர்ந்து வந்த படையெடுப்புகள் மற்றும் குழப்பங்கள் நகரத்தை சிதைத்தன. ஆயிரத்தி முன்னூத்தி பத்தில் மாலிக் கபூரின் படையெடுப்பு மற்றும் அதன் பின்னரான குழப்பங்கள் நகரத்தை புறக்கணிக்கச் செய்தது. பின்னர் பதினாறாம் நூற்றாண்டில் உடையார்பாளையம் பாளையக்காரர்கள் வசமும், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்தில் ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேய படைகள் வசமும் கங்கை கொண்ட சோழபுரம் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் கொள்ளிடம் ஆற்றில் அணை கட்டுவதற்காக கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவிலின் மதில் சுவர் மற்றும் கோபுர கற்களை வெடிவைத்து தகர்த்தெடுத்தார்கள். இந்த கொடூரமான தாக்குதல்களுக்கு மத்தியிலும் கோவில் கருவறையும் அதன் மீது கட்டப்பட்ட உயரமான விமானமும் மட்டுமே எந்த சேதாரத்திற்கும் ஆட்படாமல் தப்பியது. சோழ மன்னர்களின் அரண்மனைகள், வீடுகள், வணிக வளாகங்கள் என அனைத்துமே தரைமட்டமாகின.
பல ஆண்டுகளுக்கு பிறகு அங்கு குடியேறிய மக்கள் தலைநகரில் சிதறி கிடந்த செங்கற்களை எடுத்து வீடுகளை கட்ட பயன்படுத்தினார்கள். சுமார் இருநூத்தி ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் சீரோடும் சிறப்போடும் விளங்கிய கங்கைகொண்ட சோழபுரம் இன்று கொள்ளிடம் நதியின் வடகரையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகர் அருகே ஒரு சிற்றூராகவே காட்சியளிக்கிறது. ராஜேந்திர சோழன் உருவாக்கிய பிரம்மாண்டமான அரண்மனைகள், ஆறு மைல் நீள அகலமுள்ள ராஜேந்திர சோழ மதில் கோட்டை சுவர், நாற்பத்தி எட்டு அடி அகலமுள்ள வணிக வீதிகள், புலவர்கள் நடமாடிய இடங்கள் ஆகியவை எதுவுமே இப்போது இல்லை. மாறாக மாளிகை மேடு என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொல்லியல் ஆய்வில் வெளிப்படுத்தப்பட்ட அரண்மனை கட்டிடங்களின் அடிப்பகுதி சுவர்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. பதினாறு மைல் நீளம், மூன்று மைல் அகலம் கொண்ட சோழகங்கம் ஏரியும் இன்று வறண்டு போகும் நிலையில் உள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர் ராஜேந்திர சோழன் நிகழ்த்திய அபாரமான சாதனைகள் பற்றிய தகவல்கள் வருங்கால சந்ததியினருக்கு பத்திரமாக கொண்டு செல்லப்பட வேண்டும். இந்த அற்புத சாதனைகளுக்கு மௌன சாட்சியாக நிற்கும் இந்த வரலாற்று தகவல்கள் குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.